நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழக மக்கள்லாம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் Thalapathy Vijay தான். Thalapathy Vijay தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இதனால Thalapathy69 மூவியோட நடிக்கிறதை நிறுத்திக்க போறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னோட பொலிட்டிக்கல் பார்ட்டி வேலைகளை ரொம்ப தீவிரமா நடத்திட்டு வராரு Vijay. இந்த நிலையில டான்ஸ் மாஸ்டர் Raghava லாரன்ஸும் KPY பாலாவும் தளபதி Vijay யோட தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாங்க அப்படின்ட்டு ரொம்ப தீவிரமா பேசப்பட்டுட்டு வருது. Raghava லாரன்ஸ் லாரன்ஸ் அறக்கட்டளை அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி பல வருஷமா பல ஏழை எளிய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வராரு. ரீசெண்டா மாற்றம் என்ற ஒரு சேவை திட்டத்தையும் ஆரம்பிச்சு பல பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வராரு. Director S J Suryah and KPY பாலாலாம் இந்த மாற்றம் சேவை திட்டத்துல இணைஞ்சிருக்காங்க.
Kpy bala அவருக்கு கிடைக்கிற வருமானத்துல தொடர்ந்து ஏழைகளுக்கு அவரால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வராரு.
Raghava லாரன்ஸோட மாற்றம் என்ற சேவை திட்டத்திலையும் இணைஞ்சு Raghava லாரன்ஸோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணிட்டு வராரு பாலா. இந்த நிலையில Raghava Lawrence and KPY Bala ரெண்டு பேருமே தளபதி Vijay யோட தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாங்க அப்படின்ட்டு பேசப்பட்டுட்டு வருது. Raghava லாரன்ஸ் தளபதி Vijay யோட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட். தளபதி Vijay யோட அரசியல் வருகைக்கும் அவரோட வாழ்த்தை அவர் தெரிவிச்சிருப்பாரு. நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிட்டு வந்த Raghava லாரன்ஸ் இப்போ தளபதி Vijay யோட தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ கீழே ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி Cinema News ரெகுலரா ஃபாலோ பண்ண CinePep சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.